திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று முப்பத்து ஒன்பது, தேவகாண்டம், திருப்பரங்குன்று சேர் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் ஐந்தாவது காண்டமான தேவகாண்டம், அதில் முதல் படலமாக திருப்பரங்குன்று சேர் படலம் அமைந்திருக்கின்றது. முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபடுகின்ற அர்ச்சனையை நிறைவு செய்து திருச்செந்தூரிலிருந்து எழுந்தருளுகின்றார். தன் மயில் வாகனத்தின் மீது ஏறி அருளிக் கொண்டார். தம்மை அண்டி வந்திடுகின்ற திருமால், பிரமன், இந்திரன் முதலானவரையும் மற்றைய படை வீரர்களையும் நோக்கி, நீங்கள் எல்லோரும் உங்களது வாகனங்கள் மேலாக எழுந்து வருவீர்களாக என்று உரைத்து அருளினார் முருகப்பெருமான். சுவாமி சொன்ன அந்த நேரத்தில் திருமால் முதலான அங்கு கூட்டமாக நின்ற தேவர்கள் யாரும் வீரபாகுதேவர் முதலான வீரர்களும் தத்தமக்கு ஏற்ற வாகனங்களிலே எழுந்து எம்பெருமானுடன் ஒருங்கு சேர வந்தனர். இரண்டாயிரம் பூத சேனைகளும் எழுந்து கொண்டனர். எங்கும் குடைகள் நிழல் செய்தன. வானில் நிமிர்ந்து கொடிகள் நின்றன. குழல் வடிவான வாத்தியங்கள் பலவும் கொம்பும் காக்களமும் இசைத்து ஓசை கொண்டன. பேரிகை என்னும் பறைகள் ஆர்த்தன. சந்திரவட்டம் முதலான குடைகள் நிழல் செய்து வருகின்றன. வெண்கொடிகள் அசைகின்றன. செங்காந்தள் மலரை முடிமீது திருமுடிமீது அணிந்த கடவுள் ஆறுமுகப் பெருமான் செலுத்துகின்ற மயில் வாகனமானது எம்பிரானை சுமந்த பெருமையால் கூவுகின்றது. அது கூவும் தோறும் கூவும் தோறும் அதனை கேட்டு அஞ்சி பல பாம்புகள் அசைகின்றன. அந்த பாம்புகளை பசலை நிரம்பிய தனது மூக்கினால் பூமியை குத்தி அப்பாம்பு எங்குற்றது என்று ஆராய்கின்றது அந்த மயில். தன் செம்மூக்கில் உள்ள சொண்டினால் முகில்களையெல்லாம் குத்தி கிழிக்கின்றது. இவ்வாறு நிகழ்ச்சிகள் அமைந்திட எழுந்த சேனைகள் முன்பும் அயலும் பின்னருமாக மொய்ந்து வந்திட பன்னிரண்டு திருத்தோளை உடைய எல்லா கடவுளர்க்கும் மேலாய ஆறுமுகப் பெருமான் திருச்செந்தூர் நகரத்தை விட்டு புறப்பட்டு அருளுகின்றார். பூத சேனைகளின் அணிவகுப்பு மிக பிரம்மாண்டமாக நடக்கின்றது. வேதங்களின் முழக்க ஓசை, தேவர்களின் வாழ்த்தோசை, வாத்தியங்களின் ஓசை, சேனைகளின் பேரோசை ஆகிய ஓசைகளெல்லாம் தனக்கு ஒரு மூல காரணமில்லாத முருகப்பெருமான் செலுத்திடும் பெரிய மயில் வாகனத்தின் கூவுதல் ஓசைகளால் மறைந்திட்டன. இப்படி இடம் அகன்ற குறிஞ்சி நிலத்தில் இத்தகையதொரு தன்மையால் நடந்திடுகின்ற பெரும் படையின் நடுவே ஜோதி ஒளி பொலிந்திடும் வேற்படை கையில் ஏந்திய திருக்கரத்தில் ஏந்திய கடவுள் ஆறுமுகப் பெருமான் தூய்மை வாய்ந்த மதுரை மாநகரின் மேற்கே இருக்கின்ற thiruparankundram என்னும் மலைத்தலத்தை அடைந்து அருளினார். அந்த வேளையில் அங்கே முன்பே சென்று தங்கிய ஆறு தபோதனர்கள், பராசர முனிவரின் ஆறு மைந்தர்கள், அவர்களும் பிரம்மதேவன் முதலான எல்லோரும் எந்தை ஆறுமுகப் பெருமானை துதித்து, தேவரீர் இவ்விடத்து இருந்திடுவீராக, இம்மலைத்தலமானது சிறந்ததொரு இருப்பிடமாகும் என்று விண்ணப்பித்து நின்றார்கள். முருகப்பெருமானும் அதனை கேட்டருளி, நாமும் இவ்விடத்து சென்றிட நினைந்துள்ளோம், அதனையே நீங்களும் சொன்னீர்கள், நன்றுடைய உமது எண்ணமும் நமது சிந்தையும் இப்பொழுது ஒன்றானது என்று மிக உவப்புடன் கூறி அருளினார் முருகப்பெருமான். thiruparankundram மலைச்சாரல் அது கருமையான மலை போன்ற வடிவமும் பேரோசையும் உடைய நீண்ட துதிக்கையை உடைய மதம் பொழியும் யானைகள் குலவிடும் மலைச்சாரல். அம்மலை மீது ஏறி அருளினார் நிர்மல ஸ்வரூபியான உமையம்மையாரின் அரியதொரு குழந்தையாகி வந்து அவதாரம் செய்திட்ட ஞானச் சுடராகும் ஆறுமுகப் பெருமான். பூத சேனைகளெல்லாம் thiruparankundram மலைச்சாரலை சூழ்ந்து வந்து நிற்கின்றன. மலையின் மேலும் நெருக்கமாக எழுந்து செல்கின்றன. அந்த வேளை தேவதச்சனானவன் யாவரும் விரும்பும்படியாக அந்த அமைந்த மலைதனில் வரம்பற்ற வீதிகளையும் கோலம் மிகுந்த நல்ல தெய்வீக மாளிகைகளையும் கோயிலும் சோலையும் குளமும் எல்லாம் நெருங்கிச் சூழ்ந்திடும்படி அழகாக படைத்து நிற்கின்றார். எம்பெருமான் கந்தக்கடவுள் தேவர்களின் தச்சனான அவனின் கைத்தொழிலின் சாமர்த்தியத்தை நோக்கி அருளி கருணை செய்து போய் சித்திரப்பாடுடைய வீதிகளினூடே சேனை வீரர்கள் யாவரையும் அங்குள்ள இருப்பிடங்களிலே தங்க வைத்த பின்பு தனது மந்திரமயமான கோயிலின் எல்லையை அடைந்தார். தாம் எழுந்தருளி வந்த மயில் வாகனத்திலிருந்து இறங்கியருளி பிரம்மதேவன், இந்திரன், வீரர்கள் மற்றையவர்கள் எல்லோரும் பக்கத்தில் வந்திட சபை ஊடாக சென்றருளி சிம்ஹாசனத்தின் மீது சிறப்புடன் வீற்றிருந்து அருளினார் ஆறுமுகப் பெருமான். பின்னர் தன்னை சூழ்ந்து வந்திட்ட பிரம்மதேவன் முதலானவர்களை அவரவர்களுக்குரிய இடங்களிலே தங்கியிருக்குமாறு விடுத்தருளினார். தேவர்களையும் அவ்வாறே விடுத்தருளினார். பெரும் குலமலையை ஒத்த பூதங்களின் சேனாதிபதிகளும் வீரபாகுதேவரும் லக்ஷம் வீரரும் அவருடனான மற்றைய எட்டு பேரும் யாவரும் எந்தை பெருமானது திவ்ய மலர்பாதத்தை தொழுது அப்பனின் பக்கத்திலே வந்து சேர்ந்து கொண்டார்கள். பெருமானினுடைய ஏவலில் இவர்கள் நின்றிட பராசர முனிவருடைய ஆறு மைந்தர்களும் சேவல் கொடியை உயர்த்தி கொண்ட தேவநாயகரான ஆறுமுகப் பெருமானது பூப்போலும் பாத கமலங்களை அர்ச்சனை புரிந்து போற்றினார்கள். அவர்களை நோக்கி கருணை அன்போடு கண்ணோட்டம் கொண்டருளினார் முருகப்பெருமான். பராச்சர முனிவரின் ஆறு மைந்தர்களுக்கும் சரவணப் பொய்கையின் மீது சொல்லிய அருட்பாட்டினை நினைந்து கொண்டு அருளினார் முருகப்பெருமான். சரவணப் பொய்கையிடத்து தவம் இயற்றிய பராச்சரன் என்னும் முனிவனுடைய குலம் செய்த தவம் என்று சொல்லும்படியாக இக்குமரர்கள் ஆறு பேரும் தேர்ந்திடும்படியாக மிகவும் நுணுக்கம் கொண்ட ஞானப் பொருளின் உண்மை பொருள் யாவையும் எல்லோர்க்கும் நலமே செய்திடும் எம் ஆறுமுகப் பெருமான் உபதேசம் செய்து அருளினார் அந்த பராச்சர முனிவரின் ஆறு மைந்தர்களுக்கும். அவ்வளவு சிறப்புடைய எண்ணற்ற மகிமைகளை உடையது thiruparankundram என்ற திருத்தலம். அதன் பெருமைகளெல்லாம் திருப்பரங்கிரி புராணத்திலே பேசப்படுகின்றன. சிவபெருமான் திருக்கயிலாச மலையில் எழுந்தருளியிருந்து உமாதேவியாருக்கு பிரணவ மந்திர பொருளாகிய பஞ்சாட்சரத்தை உபதேசித்த ச சரித்திரம். அந்த பிரணவ மந்திர பொருளை உமாதேவியார் மடிமீது வீற்றிருந்து குமாரக்கடவுள் கேட்டு தெரிந்து கொண்ட சரித்திரம். மோட்சத்தை கொடுக்கும் திருப்பரங்கிரி வரலாற்றை சூத முனிவர் சொல்கின்ற சரித்திரம். மந்திரங்களை குரு உபதேச முறையால் அறிந்து கொள்ளாமல் ஒளிந்திருந்து கேட்டுக்கொள்வது குற்றம் என்று உலகத்தவர்கள் அறிந்து கொள்வதற்காக முருகக் கடவுள் உமாதேவியார் மடிமேல் ஒளிந்திருந்து பிரணவ மந்திரத்தை கேட்ட குற்றம் நீங்கும்படி பரங்குன்றீசராக திருப்பரங்குன்றத்திலே சிவபெருமானை பூஜித்த சரித்திரம். சிபிச்சக்கரவர்த்தி திருப்பரங்கிரியில் வந்து பூதானம் செய்யும் பொழுது குறிக்கப்பட்ட ஐநூறு பிராமணர்களில் ஒரு பிராமணர் குறைந்த பொழுது சக்கரவர்த்தி வருத்தமடைய அது கண்டு பரங்குன்றீசர் ஒரு பிராமண வடிவம் கொண்டு வந்து பூதானத்தை ஏற்றுக்கொண்ட சரித்திரம். மதுரமான சொற்களை உடைய சரஸ்வதியை பிரம்மதேவன் விவாகம் செய்து பிரம்மதீர்த்தத்தை உண்டாக்கிய சரித்திரம். அகத்திய முனிவர் மாணாக்கராகிய பிரமிஷ்ட முனிவர் சாபத்தால் வந்த குஷ்டவியாதியை கோவிந்தாரத்வஜன் என்னும் அரசன் பிரம்மகூப தீர்த்தத்தில் மூழ்கி போக்கிய சரித்திரம். பரங்கிரி தல விசேஷத்தை சொல்லுகின்ற சரித்திரம். சத்தியகூபத்தில் மூழ்கி ஹரிச்சந்திர மகாராஜன் முருகக் கடவுளை வணங்கி திருவிழா நடத்திய சரித்திரம். அவ்வரசன் முருகக் கடவுள் கருணையால் சத்தியவாக்கு பெற்ற திருச்சரிதம். திருப்பரங்குன்றத்தில் உள்ள தீர்த்தங்களின் மாகாத்மியங்கள். நக்கீரரை குகையிலே அடைத்து அவர் வாக்கினாலே திருமுருகாற்றுப்படை எனும் பிரபந்தத்தை பாட முருகக் கடவுள் கேட்டருளிய திருச்சரித்திரம். சூரசம்ஹாரம் செய்துவிட்டு திருப்பரங்கிரியில் வந்திருந்த திருச்சரிதம். அதன்மேல் தெய்வயானை அம்மையை திருமணம் செய்த திருச்சரிதம். தம்மை வந்து வணங்குபவர்களுக்கு குமார கடவுளானவர் இஷ்ட சித்திகளை கொடுத்தருளி திருமணக்கோலத்துடனே எப்போதும் எழுந்தருளியிருக்கும் திருச்சரிதம் முதலியவற்றையெல்லாம் சொல்வது திருப்பரங்கிரி புராணம்.
திருப்பரங்கிரி புராணத்திலே குமரன் உபதேச சருக்கத்தில் முருகப்பெருமான் பிரணவ மந்திர பொருள் ஆன பஞ்சாட்சரத்தினை சிவபெருமான் உமாதேவியாருக்கு சொல்லியருளும்போது கேட்ட திருச்சரிதம் விளக்கப்படுகின்றது. திருக்கயிலாயத்திலே சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். கருணை வெள்ளம் பொழியும் கண்களை உடையவளாக ஜோதி பிரகாசமுடைய குழந்தையாகிய குமரக்கடவுளை மடிமேல் வைத்து தமது இடபாகத்தில் வீற்றிருக்கும் உமாதேவியை பார்த்து சிவபெருமான் அநேக புராண சாஸ்திரமாகிய கதைகளை திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். உமாதேவியார் சிவபெருமானின் அழகை திருக்கண்களால் அருந்தியது போல அவர் சொல்லி அருளுகின்ற கதைகளை தன் திருச்செவிக்கு அமுதமென கேட்டு சிவஞானத்தின் மேல் மனம் பற்றுதல் உடையவளாக ஆனாள் உமாதேவியார். பெருமானின் திருவடி மலர்களை பணிந்து கரங்களை கூப்பினார் உமாதேவியார். சுவாமி, அடியாள் சொல்வதை கேட்க வேண்டும். மனதுக்கு சந்தேகத்தை தரும் புராண கதைகளிலே பிறவி துன்பத்தை நீக்க முடியாது. சிவஞானத்தினாலேதான் பிறவியை நீக்கி மோட்சம் அடையலாகும். ஆகையால் பெருமானே, பரம்பொருளே, சிவஞானத்தை அடைவதற்கு வேத சிரத்தினில் உண்மை பொருளை விளக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தை பிரணவ மந்திரத்தோடு சேர்த்து என் செவியால் அருந்தும்படி சொல்லி அருள வேண்டும். அந்த மந்திர பெருமையை சொல்ல வேண்டும் என்று தாயார் உமாதேவி சொல்லி அருளுகின்றாள். அதை கேட்ட எம்பெருமான் சிவபெருமான் குறுநகை செய்து திரு முடியினை அசைத்து அங்கிருக்கின்ற தேவர்களையெல்லாம் அப்புறம் போகச் செய்து சப்தத்தை நிறுத்தி மலையரசன் புதல்வியாகிய உமாதேவியாரை பார்த்து சொல்லி அருளுகின்றார். வேதங்கள் ஆயிரம் ஒலி வடிவங்களைக் கொண்டு கதறியும் சொல்லுவதற்கரிய புகழை பெற்ற தெய்வப் பெண்ணாகிய உமையே, வேதமாகிய தயிரை கடைந்தெடுத்த வாசனை பொருந்திய நல் வெண்ணையைப் போல் உள்ள மந்திரத்தை கேள் என்று சொல்லி அருளுகின்றார். மகத்தாகிய நன்மையெல்லாம் உண்டாகும் ஷடாக்ஷரத்திலிருந்து சப்தகோடி மகாமந்திரங்கள் என்று சொல்லப்படும் ஏழு முடிவுகளை உடைய எல்லா மந்திரங்களும் வேதமும் வேதாங்கம் ஆறும் எல்லா ஆகமங்களும் பதினெண் புராணங்களும் அறுபத்து நான்கு கலைகளும் எல்லா உலகங்களும் உண்டாகும். பூமியில் உள்ள சிறியது எல்லாவற்றிலும் சிறியதாகவும் பெரியது எல்லாவற்றிலும் பெரியதாகவும் அரியது எல்லாவற்றிலும் அரியதாகவும் விளங்கும் இந்த மந்திரத்தின் பெருமையை உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். இந்த மந்திரத்தின் பெருமையை தெரிந்து அறிவடைந்தவர் எல்லா உலகங்களிலும் உள்ள ஒழுங்காகிய பொருட்களையெல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அறிவதோடு மட்டுமல்லாமல் அஷ்டமா சித்திகளும் பெறுவார்கள். எழுத்துக்கள் உள்ளே முதலாவது எழுத்தாகிய அகரமும் உகரமும் மகரமும் நெருங்கும் அந்த மூன்று எழுத்துக்களும் முறையே பிரம்ம விஷ்ணு ருத்ரன் என்று மூன்று கடவுளரை பற்றி நிற்கும். அந்த மூன்றெழுத்தோடு பிந்துவும் நாதமும் சேர்ந்து ஒன்றாகச் சொல்லும் இடத்து அதனை குடிலை என்று பிரணவம் என்றும் சொல்வார்கள். அப்படி இந்த பிரணவ மந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் மூல காரணமாக இருக்கின்ற மந்திர வித்து. அதே போன்று பிறவி வேறறுப்பதற்கு பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் செய்ய வேண்டும். அதை பிரணவத்தோடு சேர்ந்தும் ஜபம் செய்யலாம் என்று சொல்லியருளி பஞ்சாட்சர மந்திரத்தின் தன்மைகளை, பெருமைகளை, மகிமைகளையெல்லாம் எம்பெருமான் உபதேசிக்கின்றார். இவற்றையெல்லாம் உமாதேவியார் பெருமானின் உபதேசத்தை முறையாக கேட்டு அருளுகின்றார். உமாதேவியின் மடிமேல் இருந்த இளமை வார்த்தை பேசும் பிள்ளையாகிய முருகக் கடவுள் சிவபெருமான் அருளிய உபதேசப்படியே முறைப்படியே பஞ்சாட்சர மந்திர பொருள் முழுவதும் கேட்டுக்கொண்டார். இது இவ்வாறு இருக்க பிரம்மதேவர் பிரணவ பொருளை அறியாமல் திகைத்திட அவரை முருகப்பெருமான் சிறையிலே அடைத்திட சிவபெருமான் வந்து முருகப்பெருமானிடம் பிரணவ மந்திர பொருள் தெரியுமா என்று கேட்டருள அதை குரு சிஷ்ய பாவனையில் உபதேசமாகத்தான் சொல்ல இயலும் என்று முருகப்பெருமான் சொல்லியருள அந்த திருச்சரித்திரம் நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அந்த நிலையிலே சிவபெருமான் முருகப்பெருமானை பார்த்து சொல்லி அருளினார். பார்வதியின் மடியிலிருந்து இவற்றையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? முன்பு நான் பார்வதிக்கு உபதேசம் செய்யும் பொழுது அவள் மடியிலிருந்து இவற்றையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாய். குருவை வணங்கி உபதேச முறையாக பெற்றுக்கொள்ளாத மந்திரம் பிரயோஜனப்படாது. அதோடு மட்டுமல்ல, உலகத்தாரும் இவ்வாறே உபதேசம் இல்லாமலே மந்திர ஜபம் செய்வர். அதுவும் கூடாது. உபதேச முறையாக மட்டுமே மந்திரங்களை கேட்க வேண்டும் என்று கருதி நம்மை ஆசனத்தின் கீழே நின்று முறைப்படி நீ கேட்கச் சொன்னாய் அல்லவா? நின் வடிவம் நமது வடிவத்தின் பிரதிபிம்பமாயிருந்தாலும் உலக வழக்குப்படி குரு மூலமாக பெறாத மந்திரம் சித்தியடையாது. ஆகையால் நீயும் இதனை நம்மிடத்தில் முறைப்படி உபதேச மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். முருகக் கடவுளும் அதற்கு சம்மதித்து எழுந்து நின்று சிவபெருமான் திருவடியை வணங்கி நின்று வேண்டியருள முருகப்பெருமானின் பன்னிரண்டு திருச்செவிகளிலும் அமுதத்தை சொரிந்தால் போல சிவபெருமான் உபதேசித்து அருளினார். மேலும் சிவபெருமான் அருளினார், நாம் உமாதேவிக்கு உபதேசித்த மந்திரத்தை மறைந்திருந்து கேட்டு வெளிப்படுத்தின அந்த குற்றம் தீர நீ தவம் செய்ய வேண்டும். அதற்கு தக்க இடம் மேருமலைக்கு தெற்கே நாவலந்தீவின் குற்றமற்ற பரத கண்டத்தில் காவிரிக்கு தெற்கே பாண்டிய நாட்டில் இருக்கின்ற வைகை அந்த வைகை நதி சூழ்ந்துள்ள மதுரை நகரத்திற்கு தென்மேற்கிலே பாதியோஜனை தூரத்தில் நாகமலை, அந்த நாகமலைக்கு கால் யோஜனை தூரத்தில் இருக்கின்ற மலை சத்தியகிரி, அது சிவ ஞானத்தை உண்டாக்கும். அந்த சத்தியகிரி என்று சொல்லப்படக்கூடிய பரங்குன்றமானது பிறவிக் கடலை கடப்பதற்கு தோணியாகும். அம்மலையின் வடபக்கத்தில் இருக்கின்ற சத்தியகூபத்தில் மூழ்கினால் சத்தியவாக்கு உண்டாகும். மேற்கு பக்கத்தில் இருக்கின்ற புத்திரகூபத்தில் மூழ்கினால் புத்திரோற்பத்தி உண்டாகும். பாவமும் நோயும் தரித்திரமும் நீங்கும். அம்மலைக்கு ஈசான திசையில் ஒரு பாணம் செல்லும் தூரத்தில் உள்ள தாமரை தடாகம் அது உன்னுடைய பெயரால் விளங்கும். அந்த தீர்த்தத்தை கையால் தீண்டினாலும் கண்டாலும் மனத்தில் நினைத்த எல்லா பொருளும் கிட்டும். நீ போய் அந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து வேத மந்திரத்தினாலே தர்ப்பணம் முதலானவைகள் செய்து வேதியர்க்கு வேத விதிப்படி தானம் கொடுத்து நமது ரூபமாகிய திருப்பரங்கிரியை பிரகாசம் பொருந்திய மலர்களாலே அர்ச்சனை செய்து அந்த தடாகத்தை வேலினால் கிழித்தால் கிழித்த இடத்தில் தீர்த்தம் பெருகி மேல் எழுந்து வரும். பின்னர் அந்த தீர்த்தமானது சரவண பொய்கை என்று எல்லா காலத்திலும் வழங்கப்படும். நிறைந்த அழகு பொருந்தி நிற்கின்ற என் கண்மணியாகிய கந்தனே, அந்த தீர்த்தத்திற்கு வாயு திசையில் ஒரு சிவலிங்கம் ஸ்தாபித்து மந்திர விதிப்படி ஷோடச உபசாரத்தால் பூஜை செய்து கொண்டிரு என்று சிவபெருமான் அருளிச் செய்தார். பன்னிரண்டு சூரியர்கள் மத்தியிலே ஆறு சந்திரர்கள் இருப்பது போன்று பொன்மயமாகிய பன்னிரண்டு காதுகளுக்கு நடுவே ஆறு திருமுகங்களை கொண்ட முருகக் கடவுள் நவ வீரராகிய வீரபாகு முதலிய தம்பிமார்களுடனும் தாமும் இரண்டாயிரம் பூத சேனைகளுடனும் கைலாச மலையிலிருந்து புறப்பட்டு ஆகாய மார்க்கமாகச் சென்று தென் திசையை நோக்கி வந்து அருளுகின்றார். சிவபெருமான் சொல்லி அருளியபடி திருப்பரங்கிரி திருத்தலத்திற்கு வந்து குமரப்பெருமான் தபசு இயற்றுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.